அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறேன்னா, நான் நண்டு பிடிக்க போகிறேன். நான் நண்டு பிடிக்க வந்தேன், ஆனால் நண்டு கிடைக்கல. நான் கிளிஞ்சல் பொறுக்க போகிறேன். நிறைய கலர் கலரான கிளிஞ்சல் கிடச்சிது. நான் நண்டு பிடிக்க தான் போனேன். நண்டு மிஸ் ஆகிட்டு, அதனால தான் கிளிஞ்சல்களை எடுத்துகிட்டு வந்தேன். இதை பார்த்தோன்னே ஒரு கைவினை பொருள் செய்யலான்னு ஐடியா வந்துச்சு. யாருமே இல்லை பீச்சில், நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ரொம்ப அமைதியாக நல்லா இருந்துச்சு. கிளிஞ்சல்கள் பொறுக்கிட்டு ஜாலியாக தண்ணியில் விளையாண்டுட்டு வந்தேன்.
திருப்பி.
மொதல் நாள் எடுத்துகிட்டு வந்த கிளிஞ்சங்களை நான் வீட்டில் அலசி காய வச்சேன். நல்லா வெயில் அடிச்சது, நான் வெயிலில் காய வச்சேன்.
ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் இதுதான். இந்த கார்ட்போர்டு அட்டையை வச்சு ஸ்கொயர் ஷேப்பில் செய்யலான்னு இது பண்ணேன். ஆனால் எனக்கு அது செட் ஆகலை, கார்ட்போர்டை ஒட்ட வைக்க முடியல. கிளிஞ்சங்களை நாங்கள் நரம்பில் கோக்கிறதுக்காக ஓட்டை போட்டோம். தேவையானதை ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஓட்டை போட்டதெல்லாம் நரம்பில் கோட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு கிழிஞ்செல்லாம் கோட்டத்து முறிச்சு போட்டுக்கணும். அப்போ தான் வரிசையாக அழகாக இருக்கும். இந்த பாருங்க, இதே மாதிரி தான் கோர்த்து எடுத்துக்கிட்டேன். தேவையான கிழிஞ்சங்களை கோர்த்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு அட்டைப்பொட்டி செட் ஆகலை, அதனால வேறு பாட்டில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கலர் இல்லாமல் நேச்சுரல்ஸாக வச்சிடலான்னு பார்த்தோம். அது என்கிட்ட கொஞ்சம் கலர் இருந்தனால அதை அடித்தோம். முன்னாடி வாங்கின கலரு வீணாக போயிடுச்சு. இருந்த கலரை வச்சு அடித்தேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். கலர் அடிச்சுட்டு வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சேன். லீவு விட்டனால ஃபோன் டிவியெல்லாம் பார்க்காம இதை மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுங்க. எனக்கு டைம் போனதே தெரியல, இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. இந்த வெயிலில் நல்லா காஞ்சிட்டு தெரிஞ்ச டிசைன் ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டோம். ஏற்கனவே வாங்கின ஸ்டோன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதை எடுத்து ஒட்டிக்கிட்டேன். வெயிலில் காஞ்சோடனே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு.
நாங்கள் பெயிண்ட் அடிச்சிருந்த பாட்டிலில் குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு வச்சுருந்தேன். அதில் தான் இந்த கிழிஞ்சங்களை கட்ட போகிறேன். கட்டுறதுக்கு எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணாங்க. லாங்காக இருக்கிறது ஒன்று, ஷார்ட்டாக இருக்கிறது ஒன்றுன்னு மாற்றி மாற்றி கற்றிக்கிட்டோம். கட்ட போட அந்த அந்த கிளிஞ்சல் சங்கு கலகலன்னு கேட்டுச்சு. அதுவே நல்லா இருந்துச்சு. பாதி நாளாக உட்காந்து இதை தான் செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டேன். யாருக்கெல்லாம் இதே மாதிரி கிராஃப்ட்ஸு செய்ய பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருந்தால் இதே மாதிரி ஆக்டிவிட்டி கொடுங்க. இது ஃபுல்லாக கட்டி முடித்தோடனே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.